Thank you for coming. சேலமோட restaurant வந்து சென்னையில் வந்து ரெஸ்டாரண்ட்டாக மட்டும் இருந்தோம். இப்போ அடுத்த ஃபீல்டு ஒன்று போகணும். ஏன்னா ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த ஃபீல்டில் எவ்வளோ வந்து ஆள் பற்றாக்குறை இருக்குங்கிறத நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணோம். அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, நெக்ஸ்ட்டு இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இதுக்கான ட்ரைனிங், இதுக்கான காலேஜ் ப்ராப்பராக வந்து சென்னையில் இருந்தாலும் அர்பன் அண்ட் ரூரல் சிட்டிஸில் இல்லை. ஸோ அதனால தான் நாங்கள் கிருஷ்ணகிரிங்கிற ஸ்பாட்டை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணோம். ஸோ கிருஷ்ணகிரியில் ரொம்ப டீட்டெயில்டாக இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ஸோட டைஅப் பண்ணி நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ வந்து இப்போ எப்படி சேலம் rr ரெஸ்டாரண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சேலம் rr hotel management காலேஜ்க்கும் சப்போர்ட் பண்ணணும். மீடியா அண்ட் பப்ளிக் பீப்புளை கேட்டுக்கிறேன். Thank you.
நான் முதலாளி கிடையாது, நானே ஒரு செப்பு தான். ஒரு செப்பை ஒரு செப்பு உருவாக்குறாரு, இதுதான் உண்மை. நான் பணம் போட்ட முதலாளி கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கணும். முதல் தொழிலாளியே அந்த காலேஜுக்கு நான் தான், சரிங்களா? அதை நீங்க உணர்ந்துக்கணும். எந்த காலேஜுக்கும் இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆற்றலா அவனுக்கு எப்படி சொன்னா அவன் ஏத்துக்குவாங்கிற நுணுக்கம் எனக்கு தெரியும். ஒரு விஷயத்தை நம்ம சொல்றதுல தான் இருக்கு. நான் ஒரு தாபால சாப்பிட்டுட்டு இருந்தேன், கொஞ்சம் ரசம் வைப்பான்னு சொன்னேன். ரசமா அப்படின்னு அதிர்ச்சி ஆயிட்டான். என்னடா இவ்வளவு அதிர்ச்சி ஆயிட்டீங்க என்ன, ரசம் எப்படி சார்னா, அது ஒண்ணும் இல்லப்பா, அந்த தக்காளி பழத்தை பிழிஞ்சுக்க, இந்த மிளகு சீரகத்தையும் பூண்டெல்லாம் ஒன்னா போட்டு இடி, இந்த பச்சை மிளகு போட்டு இடிச்சுக்க, அப்படி சூடு பண்ணி எடுத்து வைப்பானே. இந்த சொல்ற விதத்துல போனா உடனே எடுத்து வந்துட்டான். இதுவே நம்ம அவனை என்னப்பா ரசம் வைக்க தெரியாதா, முன்ன தக்காளி எடுத்துக்க, பூண்டை எடு, மிளகு எடு, சீரகத்தை எடு, பச்சை மிளகாய் எடு, அதுக்கப்புறம் அதை ஒன்னொன்னா போட்டு இடிச்சு தனித்தனியா எடு, அடுப்பை பத்த வை, சூடு பண்ணு, எண்ணெய் ஊத்து, தக்காளியை போடு, முன்ன தக்காளி வதக்கு, இப்படி சொல்லினா நிச்சயமா அவன் ரசம் வச்சிருக்க முடியாது. ஆமா, அந்த சொல்ற நுணுக்கு அட போப்பா எல்லாத்தையும் இடிச்சு கொதிக்க வச்சு எடுத்து வைப்பா போப்பான்னு 10 நிமிஷம் எடுத்துட்டு வந்துட்டான். இந்த நுணுக்கம் ஏன்ட்டு இருக்குது அந்த பிள்ளைகள் எப்படி, ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் ரத்தத்துல வேற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த உணவுத்துறை விட்டா எனக்கு வேறும் தெரியாது. தெரியாதவர்களாகவே நான் சினிமா எடுத்தவன் தெரிஞ்சுக்கணும்னு, தெரியாதவர்களாகவே நடிச்சவன் நம்மளும் நடிக்கணும்னு, தெரியாதே நான் செஞ்ச போது தெரிஞ்ச என் தொழிலை எப்படி செதுக்குவேன் என் பிள்ளைகளை நான், புரிஞ்சுங்களா? அந்த நுணுக்கம் எனக்கு தெரியும், எப்படி தட்டி கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்க. அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாரு, எல்லா வகையிலையும் அவனை அவமானப்படுத்தி விட்டு மறுபடியும் அவன்கிட்ட நன்மை எதிர்பார்த்தா நடக்குமான்னு. நான் அந்த அப்துல் கலாம் ஐயாவோட வார்த்தையை படித்தவன். அதனால அந்த பிள்ளைகளை அவ்வளவு அழகாக கொண்டு போய் சீக்கிரம் அவங்களை ஒரு அறிவு ஆற்றலா கொண்டு வர முடியும். ஒரு தள்ளுவண்டிய இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் ஆக்கிட முடியுமாங்கிறது உங்களுக்கு உணர்ந்த ஒரு விஷயம் தானே. எத்தனை பேரை நான் வளர்த்திருப்பேன், எத்தனை பேரை கரம் பிடிச்சி கை பிடிச்சி எப்படி கொண்டு வந்திருப்பேன். அந்த வேலையை தான் இன்னைக்கு காலேஜுக்குள்ள நான் தொடங்க போறேன். இது சிறிய ஒரு வட்டத்துக்குள் அடங்காம மிகப்பெரிய தமிழ்நாட்டுல ஒரு தாக்கத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என் நோக்கம்.
மற்ற காலேஜுக்கு நம்ம காலேஜுக்கு உள்ள விஷயம் அதுதான். இங்க ஒரு முதலாளி கிடையாது, ஒரு தொழிலாளி உள்ள போறார் காலேஜுக்குள்ள. சாதாரணமாக சென்னைக்கு வந்த என்ன இந்த அளவுக்கு ஆளாக்கி வளர்த்து விட்ட என் தமிழக மக்களையும் தமிழர்களையும் இந்த tamil மொழியும் மண்ணை வணங்கி என்னுடைய அடுத்த கட்ட இதோட என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாமல் அடுத்த கட்ட காலேஜுங்கிற அளவுக்கு இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் மிக ஆற்றலோடு எனக்கு துணை புரிந்த என் தொழிலாளர்கள், மேனேஜ்மெண்ட்டு அனைவருக்கும் நன்றி சொல்கின்றேன். எதுவும் முடியாது என்பது இருக்கக்கூடாது என்பதுதான் என் வாழ்க்கை. என்னை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ கார் இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது சொல்றாரு, இதை விட பெரிய பணக்காரன்லாம் பேசாமல் இருக்கிறான், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறான்னு கூட கமெண்ட்ல பண்ணுவாங்க. நான் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, மற்ற பணக்காரனுக்கு எனக்கும் ஒரு அனாதை சிறுவன், படிப்பு இல்லாம, தாய் இல்லாம, தந்தை இல்லாம இந்த சென்னையில வந்து சாதிச்சு அதை சொன்னா என் tamil பிள்ளைங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்குங்கிற காரணத்துக்கான தவிர என்கிட்ட அவ்வளவு இருக்குதுங்கிறதுக்கான காரணம் கிடையாது. அது பெருமைப்படுத்தி கொள்வதற்காக இல்லை. மற்றவர்கள் என்னை பார்த்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும் இளைஞர்களுக்கு. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ இளைஞர்கள் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறதுக்கும் வாழ்றதுக்கும் என்னைய ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள அந்த ஊக்குவிப்பாக தான் நான் உண்மையை சொல்லி கொண்டிருக்கிறேன். எந்த இடத்துலையும் உண்மையா இருக்கணும், உண்மையா வாழணும், உண்மையாவே இருக்கணுங்கிறது தான் சொல்லி கொண்டிருக்கேன். இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்காக தான் இதெல்லாம். என்னால ஒரு படிப்பு இல்லாம, ஒரு தாய் தந்தை இல்லாம, ஒரு அனாதை சிறுவன் ஹோட்டல்ல ஒரு கிளீனரா இருந்து, சப்ளையரா இருந்து, சாலை ஓரத்துல ஒரு தள்ளுவண்டி போட்டு இந்த அளவுக்கு அவனால உயர முடியும் என்றால் உன்னால் ஏன் உயர முடியாது? அந்த கேள்விக்காக தான் என்னுடைய வாழ்க்கையை நான் படம் பிடித்து என் பிள்ளைங்களுக்கு நான் காட்டி கொண்டிருப்பது, தமிழக பிள்ளைங்களுக்கும் இந்த மக்களுக்கும் காட்டி கொண்டிருப்பது. ஏன்னா காலேஜ் படிக்க வச்சாட்டி கூட பிள்ளைங்க போய் சில பேர் அப்பா அம்மாட்ட தகராறு பண்ணுவாங்க, எனக்கு என்ன சொத்து வச்சிருக்க, எனக்கு என்ன செஞ்ச, கல்யாணம் பண்ணி வச்சு வீடு வேற, கல்யாணத்துல குறையும்பான். இப்படி காலம் முழுக்கும் பெற்றோர்களை உங்களை தாங்க முடியாது. குழந்தை பிள்ளைகளை, tamil நெஞ்சங்களை, யாருமே குழந்தைகளை, உங்களுக்கு இரு கை கால்கள் தான் மிகப்பெரிய சொத்து, உங்க ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய சொத்து என்று எண்ணி உங்க வாழ்க்கையை பெற்றோர்கள் நம்மளுக்கு உயிர் கொடுத்தார்கள். நம்ம தான் வாழ வைத்துக் கொள்ள வேண்டும் நம்மளை எங்க அதை புரிந்து கொள்வதற்காக தான் இந்த தமிழ்ச்செல்வன் அத்தனை டீ கிளாஸ் கழுவுறதுலேருந்து, கைகால் புண்ணு வந்ததுலேருந்து, நான் மசூதியில பசிக்கு நோம்பு கஞ்சி வாங்கி குடிச்சதுலேருந்து நான் சொல்லி கொண்டிருக்க காரணம் உங்களுடைய தன்னம்பிக்கைக்காக. எளிமையும் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும், அதே நேரத்தில் வேகம் இருக்கணும், வேகம் இருக்கணும். அந்த வெற்றியின் அடையாளத்தை நோக்கி உன் சிந்தனைகள் பயணிக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை போராட்டங்களை நான் கையில் எடுத்து இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் உங்க கூட பிறந்ததுக்கு உங்களுக்கு கைமாறாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக நான் இத்தனை கார் இருக்குது வீடு என்று சொல்வதற்கல்ல, உங்களுக்கும் அது கிடைக்கும். எதுவும் இல்லாத தமிழ் செல்வத்துக்கே இவ்வளவு உழைத்தால் கிடைத்திருந்தா, இவ்வளவு அறிவும் ஆற்றலும் கொண்டு ஒரு படிப்பு, கல்வி, தாய் தந்தை துணையோடு இருக்கும் இளைஞர்களுக்கு, tamil பிள்ளைகளுக்கு உங்களால் ஏன் முடியாது?
அந்த வாழ்க்கைக்காக தான், உங்கள் தன்னம்பிக்கைக்காக தான் என்னை நான் அர்ப்பணித்திருக்கின்றேன். அதற்காக தான் என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அர்ப்பணித்து கொண்டு தான் இருப்பேன். எந்த இடத்துலையும் என் வாழ்நாள் முழுவதுமே எந்த ஒளிமரமும் என் வாழ்க்கையில் இருக்காது. அதை என்னை பெருமை கொடுத்து என்னை சிறுமைப்படுத்தி உங்களை வலிமைப்படுத்த வேண்டுங்கிற நோக்கம்தான் எனக்கு. அந்த நோக்கத்துக்காக தான் இந்த போராட்டம் எனக்கு. அதுக்காக நிறையா அன்பான இளைஞர்கள் எங்கு சென்றாலும் என் வாழ்க்கையை பின்பற்றி, அண்ணா அந்த கடை உங்களை பார்த்து தான் வைத்து நான் இந்த எங்கள் vijay டிவியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிடி நியூஸில் தம்பி சொன்னார், இந்த இவ்வளோ பெரிய சம்பளத்தை விட்டுட்டு நான் இன்னைக்கு கறி இட்லி போட்டதுக்கு காரணமே நீங்கள் தான். நான் அந்த மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குப்பாக இருக்கேன். என் வாழ்க்கை ஒரு நீ நடந்தால் தடம், நான் நடந்தால் பாடம் என்று சொல்வேன். என் வாழ்க்கை ஒரு தடம் அல்ல, ஒரு பாடம். அது உங்களுக்கெல்லாம் தமிழக இளைஞர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பாருங்க, இந்த பிரியாணி கடையே காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு ஒரு ஹோட்டல் நடத்துவது எவ்வளோ சிரமம், எவ்வளவோ இக்கட்டான நம்ம கொரோனா நேரத்தில் கடைகள்லாம் தாண்டி இன்னைக்கு காலேஜ் அளவுக்கு வந்து நிற்கிறேன் என்று சொன்னால் மீண்டும் பெருமைப்படுத்திக் கொள்வேன். என்னால் முடியாது என்றால் உன்னால் ஏன் முடியாது என் tamil பிள்ளைகளே? அதுதான் என்னுடைய கேள்வி. உங்களால் முடியும். உன்னால் முடியும் என்றால் வேறு யாரால முடியும்? அந்த முயற்சிக்காக தான் நான் அடுத்த கட்டத்தை தொற்றிருக்கின்றேன். நான் இந்த ஆன்லைனில் இதில் போட்ட உடனே ஒரு 4 நாள்லேயே 18,60,000 பேர் விண்ணப்பித்தீர்கள். உடனே முடக்க சொல்லிட்டேன். இவ்வளவு அன்பும் ஆதரவும் உங்ககிட்ட இருக்கும்போது இந்த காலேஜ் ஒரு காலேஜோட இல்லை, எங்கள் மூர்த்தி சார் தலைமையிலையும், எங்கள் செந்தில் சார் தலைமையிலும், எங்கள் ராஜா சார் தலைமையிலும், எங்களுடைய டீம் தலைமையில் அடுத்த ஆண்டு 30 காலேஜுகளை நான் தொடங்க இருக்கின்றேன். அதுக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால இளைஞர்களுக்கு மற்ற காலேஜுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் என்னவென்றால், மற்ற காலேஜ் ஓனர்கள் பணத்தை போட்டு உரிமையாளர்களாக இருப்பாங்க. நான் பணத்தை போட்டவன் அல்ல. அத்தனை கேட்டரிங்கள் இருக்கிற சமையல் கலைகளும் தொழில்நுட்பங்களும் சர்வீஸிலிருந்து எப்படி செய்ய வேண்டும் என்பதிலிருந்து அனைத்தும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக பாடமாக சிறு வயதிலிருந்து நான் எனக்கு இருக்கு. ரொம்ப ஈஸியாக பிள்ளைகளை நான் கையாண்டு விடுவேன். நீங்கள் 3 மாதம் படிக்க வேண்டியது இருந்தால் என்கிட்ட ஒரு மாதமே போதும், உங்களை தேத்திடுவேன். அத்தை ஆற்றலோடு உங்களுக்கு நானே பாடம் எடுக்க இருக்கின்றேன், உள்ள ஆலோசகராக இருக்க இருக்கின்றேன். அதனால நீங்க பயன்பெறக்கூடியவங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நிர்வாகத்திலேயே வேலை வாய்ப்பு இருக்கு. படிக்கும் போது 10,000 ரூபாய் சம்பளம், 5,000 ரூபாய் சம்பளம்லாம் கிடையாது. நீ படிக்க எங்க காலேஜில் ட்ரெயின் ஆனவன் இருக்கும்போதே என் கடைக்குள்ள நீ ஒரு பிளேட் அடிக்கிற இல்லை மாஸ்டர் அப்படின்னா 40,000லேருந்து 80,000 வரைக்கும் போக முடியும் என்னுடைய காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க. அதுக்கு என்கிட்டயும் வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம சேலம் மாறாரு உலகம் எங்குன்னா 2000 கிளைகளை திறக்கிற ஒரு வியூகத்தில் அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு tamilnadu எங்கும் வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற கிளைகள் ஒரு 50 கிளைகள் என்றால் 50 கிளைகள் வேலை நடக்குது. லண்டனு, ஈஸ்டாமு, ஆஸ்திரேலியா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பகுதியெல்லாம் பணிகளை தொடர்ந்து நடந்திருக்கு. அதனால நீங்க விரைவில் நம்ம காலேஜில் சேர்ந்து விரைவில் பணியில சேரலாம். இதுல அரசு வேலை வாய்ப்பும் இருக்கு, கப்பல் வேலை வாய்ப்பு இருக்கு, ஹோட்டல் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மூர்த்தி சார் உங்களுக்கு விளக்கமாக சொல்வார்கள். அவரு சொல்ல வேண்டி உங்க கேள்விக்கு நான் பதிலளிக்க இருக்கின்றேன். இந்த நோக்கம் படிப்பில்லாத யாரையும் நான் இன்னொன்று கூட அறிவிச்சிருக்கிறேன். ஃபீஸ் கூட இல்லையா, உண்மையான முறையில் இல்லைன்னா கூட அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து வேலைக்கு அனுப்பி அப்புறம் கூட வாங்கிக்கலான்னு நாட்டிலேயே முத முறையாக இதை நான் செய்ய இருக்கிறேன். யாருமே நல்ல முறையில் பயன்படுத்திங்க, உண்மையா இருங்க. நான் உதவுறைய என் உதவியை யாரும் கேலியாகவோ கிண்டலாகவோ அப்படி எடுத்துக்கொள்ளாமல் மிக பொறுப்போடு அக்கறையோடு நன்றி உணர்வோடு அதை பயன்படுத்தி நீங்கள் வாழ வேண்டும். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான், இதை நம்ம பிரபலப்படுத்தி நிறைய பேருக்கு நம்ம காலேஜில் வேலை வாய்ப்பு நீங்க ஏற்படுத்தி கொடுங்க. அது எப்படி ஒளிபரப்பணும், எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது எப்படி எடிட்டிங் பண்ணணும் சிம்பிள், நமக்கு ரொம்ப வேண்டாம். காலேஜில் சேரத்துக்கான வழிமுறை ஏற்படுத்தி எளிமைப்படுத்தி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. மற்றபடி யார் யாருக்கு என்ன ரெக்கமெண்டோ அதெல்லாம் ஃபோன் நம்பர் இருக்கும். எல்லாருக்கும் நம்ம வேலை வாய்ப்பை தருவோம் அந்தந்த துறைக்கு. அந்த பணியை நீங்க சிறப்பாக கொஞ்சம் பிள்ளைகளுக்காக உங்களுடைய பணி அதுதான். பத்திரிகை தான் இந்தியாவின் தூண். அதுபோல நீங்க அந்த வழிமுறையை எளிமைப்படுத்தி பிள்ளைங்களை சேவதற்கான எளிய முறைகளை நம்ம சேனல்கள் வழிநடத்த வேண்டும். என்னன்னு எனக்கு ஒரு வெறி உண்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஆற்றல் எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேர்ந்தா எப்படி இருக்குங்கிறது, அது எப்படி கொண்டு போகணும். இப்ப என்கிட்ட வந்தா என் ஹோட்டல் இருக்கிற மாஸ்டர்ஸ் யாருமே வந்து வெளியில வேலை பார்த்தவங்க கிடையாது. என்கிட்ட வெங்காயம் உரிக்க வந்தவங்க, பரோட்டா போட வந்தவங்க தான் இன்னைக்கு RR உடைய மாஸ்டரா இருக்காங்க. இப்ப இவங்களை ட்ரைன் பண்ணேன். இன்னைக்கு நல்ல ஒரு சேலரியில பிள்ளைங்க எல்லாம் வீடு கட்டி தன்னோட அக்கா தங்கைகள்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அவங்களுக்கு ஈட்டு கொடுத்தேன். இதை நாடு முழுவதும் ஏன் கொடுக்க கூடாது? அப்ப எனக்கு பற்றாக்குறை ஏற்படுது. நான் வெளிநாட்டுல எந்த கிளையை எடுக்கிறவங்களும் சரி, வெளி மாநிலம் எடுக்கிறேன், அவங்க கேட்கிற ஒரே கேள்விதான், சார் ஆள் கொடுப்பீங்களா? சேலம்ல இருந்து லேபர் கிடைக்குமா? பணம் கூட எல்லாம் தயாரா இருக்கிறாங்க என்கிட்ட. எல்லாருக்கும் நிர்வாகம் தெரியல, பணம் இருக்குது, ஹோட்டல் நடத்த தெரியல. நானே சொல்லுவேன், ஹோட்டல் நடத்த தெரியாம ஒருத்தன் ஹோட்டல் நடத்தவே கூடாதுன்னு, அது தற்கொலைக்கு சமம்னு சொல்லுவேன். எவனையாவது கொல்லணும்னா அவன் வெட்ட வேண்டியதில்லை, ஒரு கடையை போட்டு கொடுத்தா அவனே செத்துருவான் தெரியாதவனுக்கு. அவ்வளவு டென்ஷனான ஒரு தொழில். எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிருக்கிறாங்க, வெளியே தெரியாது. எனக்கு தெரியும், சேலம் நடத்திட்டு கூட அத்தனை கடைகளுமே அடுத்தவங்க நடத்துற கடை தான் நான் டேக் ஓவர் பண்ணி போர்டை மட்டும் மாத்திட்டு நடத்திட்டு இருக்கிறேன். அதனாலதான் ஒவ்வொரு கடை ஒவ்வொரு டிசைனும் இருக்க காரணம், அந்த நடத்த முடியாம விட்டுட்டு போன கடை எடுக்கிற வசதி எனக்கும் பேமெண்ட் கம்மியா இருக்குது, அவங்களையும் காப்பாத்திட்டுறேன். அதனால அந்த ஹோட்டல் நடத்துறையாவது நடத்தக்கூடாது. இப்ப எல்லாருமே ஆள் கேட்கறாங்க, சார் ஆள் கிடைக்குமா, லேபர் கிடைக்குமா? மாஸ்டர் கிடைச்சிட்டா சேலாரா இருக்க 5000 கடை உலகம் முழுவதும் இப்ப உடனே போடலாம். ஆட்கள் இல்லை, உணவு தொழில் இல்லை. பிரியாணிங்கிறது நெருப்புல நெந்து மிஷின் கிடையாது. அது சில வெங்காயம் வெட்டுற மிஷின், தக்காளி வெட்டுற மிஷின் தான் இருக்குமே தவிர தம்மு மசாலா அடிச்சு போடுவது ஒரு மனிதனால தான் முடியும். அதனாலதான் உலகம் எங்குமே பிரியாணி மட்டும் இருக்காது, மற்றது பீஸா ஈஸியா கிடைச்சிரும், எல்லா ஃபுட்டும் கேக்கு கிடைக்கும், சாக்லேட் கிடைக்கும் ஃபாரின்ல. பிரியாணினா நம்ம ஆளுங்க விட்டா வேற யாராலையும் வெள்ளைக்காரனாலும் போடவே முடியாது. ஆனா அவ்வளவு ஹார்ட் ஒர்க்கான விஷயம் அது. அதை நம்ம கையில எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து வெளிநாட்டுல போய் நல்லபடியா இருக்கட்டுமே. என்ன சொல்றீங்க? சொல்லுங்க. வெளிநாட்டுக்கு போய் இங்க இருக்கிற சம்பளத்தோட உங்களுக்கு கூட கிடைக்கும் ஒண்ணு, கிளைகள் கேட்கறவங்களுக்கு ஆட்கள் கிடைக்கும் ரெண்டு. நான் கற்றுந்த தொழில் இந்த சுவையை நீங்க மட்டும் சாப்பிட்டுட்டு வரத நாளைக்கு உங்க புள்ள சாப்பிடணும், உங்க பேரன் சாப்பிடணும், உங்க கொள்ளு பேரன் சாப்பிடணும். இதுதான் அதோடைய நோக்கம். நன்றி.